வணக்கம் நண்பர்களே. கோவையில் நேற்று ஒரு பெண் காரில் கடத்தப்பட்டார். அவர் கழுத்தை அந்த காருக்குள்ளேயே இருந்த ஒருத்தர் வந்து அவர் கழுத்தை நெரித்ததாக ஒரு பெண் சாட்சி சொல்லுகிறார். அந்த ஆடியோ ஏற்கனவே முன்பு முன்னாடி ஒரு பதிவில் போட்டிருந்தேன். மீண்டும் அந்த ஆடியோனுடைய தொடர்ச்சி இதில் வருது. சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். கேளுங்க.
இருந்திருக்கு.
இருந்திருக்காங்க.
இப்ப ஆனா நீங்க பார்க்கும்போது காருக்குள்ளதான் உட்காந்துருக்காங்க. இப்ப அங்க யாராவது ஒரு லேடியை புடிச்சு வண்டியில ஏத்துன மாதிரியோ இல்ல வண்டிக்குள்ள
ஆஹா, அது மாதிரிலாம் யாரும் இல்லைங்க. நான் அந்த மாதிரி சொல்லவும் இல்லைங்க.
இல்ல நீ இல்ல இல்ல அது ச- தப்பா சொல்லியிருப்பாங்க. நான் எதுக்காக உங்களை கன்ஃபார்ம் பண்றதுக்காக கேக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ. ம்.
நீங்க பார்க்கும்போது லேடியை கழுத்து புடிச்சு நெரிச்சு நெரிச்ச மாதிரி சண்டை கட்டிட்டு இருந்தாங்க.
அது அது நான் வீட்ல வந்து சொன்னேன். எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி நடந்துச்சுப்பா அப்படின்னு.
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க, அது குடும்ப சண்டையா இருக்கும், அதுதான் அடிச்சிருப்பாங்க, அது நம்ம என்னன்னு யார்கிட்ட போய் சொல்ல முடியும் அப்படின்ட்டாங்க.
ஆ ம்
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளவு பெரிய இம்பாக்ட் வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது.
இல்ல அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கண்டுபிடிச்சிக்கலாம். வேற ஃபேமிலி இஷ்யூவா தான் இருக்கும். இப்போ அந்த- இப்போ அந்த வண்டி வந்து அந்த ஆளுகளையோ வண்டியவோ இங்க ஏதாவது லோக்கல்ல நீ பார்த்த மாதிரி இருக்கா?
ஆ, அதனால தான் நானும் கேஷுவலா விட்டுட்டேன். இல்ல இல்ல, இருட்டு. எனக்கு உண்மையா ஒண்ணுமே தெரியல. கத்துன சத்தம் கேட்டுதான் நான் திரும்பியே கூட பார்த்தேன். ஏன்னா நான் ஆப்போசிட் சைட்ல வந்துட்டு இருந்தேன்.
அந்த லேடி என்ன மாதிரி சத்தம் போட்டுச்சு?
ஆ?
அந்த லேடி என்ன சத்தம் போட்டுச்சு?
ஐயோ அம்மா, கழு வலிக்குதுன்ற மாதிரி அவங்க அடிக்கிறது ஹர்ட் ஆனா வலிக்கும்ல, அது மாதிரிதான் கத்துச்சு.
அந்த மாதிரி தான் இங்க வந்துச்சு. மற்றபடி அந்த காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியோ இல்ல.
ஆமா, அப்படி எல்லாம் கத்தல, அப்படி எல்லாம் கத்தல.
உள்ளுக்குள்ள ஒரு சண்டை கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ஆ, அது மாதிரி.
இந்த ஆடியோவை வைத்து.
இப்போ இந்த பெண் பேசின அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பெண் வந்து போலீஸில் சொன்ன விவரத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ அடுத்து இதை பற்றி அந்த கோவை மாநகர கமிஷனர் என்ன சொல்கிறாரு கேளுங்க.
ஒரு ஒயிட் கலர் காரில் ஒரு பொண்ணு சத்தம் போட்டு போகிறதா ஒரு லேடி வந்து பாசர் பை லேடி வந்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்து ஹண்ட்ரட் கால் பண்ணியிருக்காங்க இன்னொரு ரிட்டையர்ட் எஸ்ஐ. ஹண்ட்ரட் கால் பண்ண உடனே அந்த இடத்துக்கு, சம்பவ இடத்துக்கு போலீஸ் போய் பார்த்தாச்சு. பார்த்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஃபூட்டேஜஸை நம்ம எடுத்திருக்கோம். அஹ் சூலூர் சைட்லேருந்து ஏஜி புதூர் சைடுக்கு வந்திருக்காங்க. அந்த ஏஜி புதூரில் ஒரு பேக்கரியில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அதில் வந்து வண்டியோட நம்பர்ஸ் இன்னும் தெளிவாக தெரியல. அது இல்லாத அந்த லேடி வந்து உள்ளே இருந்ததுக்கு அந்த ஃபுட்டேஜஸில் எதுவும் பிக்சர்ஸ் நமக்கு இல்லை. ஜஸ்ட் இப்போ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பாசர் பை ஒரு உமன் வந்து பார்த்துட்டு இது ஒரு வண்டியில் சத்தம் போட்டு ஒரு சத்தம் கேட்டது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ தகவல் இருக்குது. இது ரிலேட்டடாக நமக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வரல. பட் இருந்தால் கூட பின்னாடி இருக்கிற சிடி சிசிடிவிஸ், முன்னாடி இருக்கிற சிசிடிவிஸை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வண்டி நம்பர் இன்னும் ஐடென்டிஃபை ஆகலை. ஐடென்டிஃபை பண்ண உடனே we'll brief what is what has happen.